கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் கோவையில் கிராப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்காட்சி மற்றும் விற்பனை ஜூலை பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று வரை ஆறு நாட்கள் நடைபெறுகின்றது கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு நடத்தும் கைவினை பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை கிராஃப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் கோவை சுகுணா கல்யாண மண்டபத்தில் இன்று துவங்கி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஆறு நாட்களுக்கு நடைபெற உள்ளது காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை பொதுமக்கள் கண்காட்சியை பார்வையிடலாம் கோவையில் செயல்பட்டு வரும் கிராப்ட் கவுன்சில் ஆப் தமிழ்நாடு ஒவ்வொரு ஆண்டும் கிராப்ட் பஜார் கண்காட்சியை நடத்தி வருகிறது இந்திய கைவினைப் பொருட்கள் கலைஞர்கள் நெசவாளர்களை ஊக்குவிக்கவும் பொருட்களை நேரடியாக விற்பனை செய்யவும் இந்த கண்காட்சி நடத்தப்படுகிறது இவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி பொருட்களை வடிவமைத்தல் சந்தை விற்பனையை மேம்படுத்துதல் போன்றவைகளுக்கு உதவி வருகிறது இந்த ஆண்டு கிராஃப்ட் பஜார் கண்காட்சி கோவி அவிநாசி ரோட்டில் உள்ள சுகுணா திருமண மண்டபத்தில் ஜூலை பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று வரை நடைபெறுகிறது ஆறு நாட்கள் நடக்கும் கண்காட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் இடம்பெற்றுள்ளன இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த கை பங்கேற்று தங்களது தயாரிப்புகளை நேரடியாக விற்பனை செய்கின்றனர் இதில் துணி வகைகள் கைவினை பொருட்கள் அதிக அளவில் இடம்பெறுகின்றன கலை பொருட்கள் பிச்வாய் கவாட் மதுபானி பாட் பட்டச்சித்ரா வார்லி கோண்ட் ஓவியங்கள் பங்களா சித்ரா குருவாயூர் முரல்கள் போன்றவை இடம்பெறுகின்றன கைவினை பொருட்கள் பித்தளை கண்ணாடி மரங்களாலான ஓவியங்கள் பொருட்கள் பாசிகள் வளையல்கள் உலர்ந்த மலர்களால் கையால் செய்யப்பட்ட புதுச்சேர செருப்புகள் உலோகங்கள் டெரகோட்டா பானைகள் நீல நீலகுணங்கள் தோல் செருப்புகள் கண்ணாடிகள் ஆமக்ஸ் மூங்கில் பொருட்கள் கோலபுரி செருப்புகள் மர ஓவியங்கள் இடம்பெற்றுள்ளன சிப்பிகள் கடல் கொம்புகள் தோல் பொம்மைகள் புல்கூடைகள் தாமிரமணிகள் கல் பாத்திரங்கள் நாணல் மற்றும் மூங்கில் பொருட்கள் சோலாபீட் கோடைகள் எம்பிராய்டரி பைகள் கையால் அச்சிடப்பட்ட பெட்ஷீட்டுகள் கிளிம் கோடைகள் பைகள் மற்றும் பல பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன துணி வகைகள் சங்கநேரி பிரிண்ட் தோடா காஷ்மீரி கலாம்கரி சந்தேரி புல்கரி ஷிபோரி நாராயண்பேட் வெங்கட்கிரி கிரி காட்வாட் கட்வால் ஒடிஷா மற்றும் பெங்கால் காட்டன் பட்டோலாஸ் சிக்கன் கறி தை அன்டை புல் சால்வை புஜோடி கலா காட்டன்கள் குரோசட் போதி புத்தகையா டசஸ் காதா வேலைகள் பிகானீர் கைவினை பொருட்கள் ஆஜ்ரா கோட்டா சாலைகள் முள்மறு சேலைகள் முபாரக்பூர் நெசவுகள் உருமா சேலைகள் கோவை மக்கள் கண்காட்சியை பார்வையிட்டு பொருட்கள் வாங்கி பயன்பெற வேண்டுகிறோம் கைவினை பொருள் செய்வோருக்கு ஆதரவளிக்க வேண்டுகிறோம் என அனுமதி இலவசம் ये बॉडी है इसका पल्लू ये है ஹம் ஹம் நீ போறீங்களா வாங்க சார் வணக்கம் கிராஃப்ட் பஜார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போருக்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறோம் ரொம்ப நன்றி மீடியா நண்பர்கள் வந்ததுக்கு இருபத்தேழு வருஷத்துக்கு மேலமா மேல இந்த கிராஃப்ட் பசார் நடந்துட்டு இருக்கு கோயம்புத்தூருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஷோ ஏன்னா கைவினைப் பொருட்கள் ஆல் இண்டியா தட் இஸ் அசாம்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற கைவினைப் பொருட்கள் இங்கே வருது இங்கே தொண்ணூத்தெட்டுக்கு மேல ஸ்டால் இருக்கு இந்த தடவை அதுல பாத்தீங்கன்னா நாப்பத்தி மூணு கைவினைப் பொருட்கள் நாற்பத்தி ரெண்டு கைத்தறி அப்புறம் பதிமூணு கலை சித்திரம் வரைகிறவங்க இருக்காங்க இந்த பஜாரோட முக்கியத்துவமும் அழகும் என்னன்னா கை வேலை பண்ணுற அவங்களே வந்து உங்களுக்கு விற்கிறது தான் இதோட அழகு அண்ட் இது நீங்கள் இங்கே வந்து நீங்கள் ஒன்று இதாக வாங்கும்போது கண்டிப்பாக கலையும் நம்ம இந்தியாவோட கலை பொருட்களும் நிறைய வருஷத்துக்கு எல்லாரும் உபயோகித்து நல்லா நல்லா இருக்கிற ஒரு விண்ணப்பம் தான் எல்லாருக்குமே நாங்கள் சொல்லுவோம் அதனால எல்லாருமே கண்டிப்பாக வரணும் பசாருக்கு பதினெட்டாம் தேதி அதாவது இன்றைக்கு இருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சுகுணா கல்யாண மண்டபத்துல இந்த பஜார் நடக்குது இது வந்து உங்களுக்கு காலை பத்து மணியில இருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கும் சாப்பாடுக்கும் நிறைய ஸ்டால்ஸ் இருக்கு அதனால கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்து எங்களை சப்போர்ட் பண்ணும் ஆனா ஆர்டிசன்ஸும் சந்தோஷமா இங்க இருந்து போகணுங்கிறத அதுக்காக தான் நாங்க வருஷம் பூரா வேலை பண்றோம் சிறப்பா வந்து இந்த தடவை இருந்து வாரங்கள்ல இருந்து வந்து அவங்க வந்து யூரோப் மாநில யூரோப் தேசத்துக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க இது வரைக்கும் அப்போ அந்த கோவிட் பிற்பாடு யூரோப்லேருந்து ஆர்டர் நின்று போச்சு இப்போ கிரியேட்டிவ் டிக்னிட்டின்னு ஒரு ஆர்கனைசேஷன் கிராஃப்ட் கம்ஸோடு எனர்ஜி பண்ணுறாங்க அந்த ஊரில் ஒரு ஆயிரம் குடும்பங்கள் அதை நம்பி பண்ணிகிட்டு இருக்காங்க இன்னைக்கு அந்த பாபன் லேஸ் செய்கிறவங்க ரெண்டு பெண் கலைஞர்கள் இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க அதுவும் பார்த்து கொஞ்சம் ஆதரவு தேவை அங்கே தவிர பிளைண்ட்ஸ் பிளைண்ட் அசோசியேஷன்லேருந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணி அவங்களும் ஸ்டால் போட்டிருக்காங்க அதை தவிர கல்ச்சட்டி அந்த மாதிரி நிறைய லோக்கல் நாமக்கல் சேலம் அந்த ஏரியால இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க பேங்கிள்ஸ் கிளாஸ் எல்லாமே எல்லா வகையிலையும் நீங்கள் என்ன யோசிச்சாலும் அது எல்லாமே எங்களுக்கு இங்கே இருக்குது இங்கே வாங்க வரவங்களுக்கு மதியான நேரத்தில் உணவு வகைகள் கூட தயார் பண்றதுக்கு ஸ்டால் போட்டிருக்காங்க அதனால் வந்தால் தேநீர் சமயமோ இல்லை சாப்பாட்டு நேரமோ எந்த நேரமோ காலையில் பத்து மணியிலேருந்து சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும்